ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசுக்கு தொடர்பு இல்லை என்றால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி திருவள்ளூரில் பகுஜன் சமாஜ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 5ஆம் தேதி பெரம்பூர் வீட்டின் முன்பு அவரது வீட்டின் முன்பு மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதில் 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர்களுக்கும் கொலைக்கும் சம்பந்தமில்லை என்று உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவ கல்லூரி அருகே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட தலைவர் பிரேம் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்றும் உண்மையான குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து கொலையின் பின்னணியை கண்டறிய வேண்டும் என்றும் வழக்கில் தொடர்பு இல்லை என்றால் இந்த வழக்கை சிபிஐ அல்லது தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
கடந்த 5/7/2024 அன்று மாலை சென்னை கொளத்தூரிலே கொளத்தூர் தொகுதிக்குட்பட்ட பெரம்பூர் பகுதியில் எங்களுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு இந்த தேசம் முழுவதும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் பகன்ஜி மாயாவதி அவர்கள் இந்த கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றிவிட வேண்டும், இந்த தமிழக அரசுக்கு இந்த கொலையிலே பங்கு இல்லை என்றால் சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும், உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று செய்தியாளரிடம் தெரிவித்திருந்தார். அந்த கோரிக்கை இன்றளவு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. மாறாக ஒரு மூத்த அமைச்சர் பகன்ஜி மாயாவதி அவர்களுடைய கோரிக்கை நக்கல் செய்கிறார். இந்த நேரத்தில் தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சிபிஐ என்கொயரி அல்லது தேசிய புலனாய்வு அமைப்பு என்கிற NIA இன்று இந்த விசாரணையை வேறு விசாரணை அமைப்புகளுக்கு மாற்ற வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கிற ஏறத்தாழ 75% கட்சிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறது. ஏன் இதிலே தமிழக அரசு மௌனம் காக்கிறது என்று தெரியவில்லை. காவல்துறையினர் இந்த படுகொலையிலே என்ன களமாடி இருக்கிறார்கள் என்று சாதாரண மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினருடைய நடவடிக்கை என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும்.
கொலை நடந்து 13 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் கொலைக்கான பின்னணி என்ன? இது கூலிப்படையுடைய கொலை என்றால் கூலி கொடுத்தது யார்? இதுக்கு பின்னணியாக இருந்து செயல்பட்டது யார்? மூளையாக இருந்து செயல்பட்டது யார்? பணம் கொடுத்து செயல்பட்டது யார் என்ற கேள்விகள் எங்கள் நெஞ்சங்களிலே கொதிப்பாய் கொதிக்கிறது. தமிழக அரசும் காவல்துறையும் காக்கிற மௌனம் எங்களை தமிழக அரசு மீதும் காவல்துறை மீதும் இந்த கொலைக்கு சந்தேகம் கொள்ள செய்கிறது. இந்த எப்போதுமே வன்முறைக்கு எதிராகவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராடி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுடைய நிலை என்ன? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண மக்களுடைய இந்த உயிர் பயம் என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கிறது.